கஷ்டமும் நஷ்டமும் திஷ்டி தோஷங்களும் ஒரே நாள் போகக்கூடிய ஒரு சூட்சமமான ஐப்பசி மாத கடைசி நாளோட தாந்திரிக பரிகாரத்தை உங்களுக்கு சொல்கிறேன், முழுமையாக பாருங்கள். திஷ்டி அழிந்து காணாமல் போகும் சித்தர்கள் சொன்ன சூட்சமமான ஒவ்வொரு மாத கடைசி நாளின் பரிகாரம். அஞ்சு தீக்குச்சி ரெண்டு ஊதுபத்தியை எடுத்து வச்சுட்டு இந்த பதிவை பாருங்க. வரும் நவம்பர் பதினெட்டாம் தேதி ஐப்பசி மாதத்தோட கடைசி நாள் அன்று மாலையில் நான் சொல்லும் ஒரு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்க. கார்த்திகை மாதம் உங்கள் வாழ்வில் ஒரு முன்னேற்றத்தை கொடுத்தே தீரும். யார் இதை செய்ய போகிறீங்க? கார்த்திகை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி முழுசாக இந்த பதிவை பாருங்கள். அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றம் வேணும்னா சிம்பிளாக செய்ய வேண்டிய ஒரு வேலை, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நெகட்டிவை கிளியர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அடிக்கடி கிளியர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போது இயல்பாகவே பாசிட்டிவ் வரும், நம்ம ஜெயிச்சிருவோம். ஏன் தொடர்ந்து எதிர்மறை வருது? நம்மளை சுற்றி எதிர்மறையான மனிதர்களின் பார்வைகள் நம் மீது பட்டு நம்ம காரியங்களை தடை ஏற்படுது. அதனால் நம்ம முன்னேற்றம் இல்லாமல் கஷ்டப்படுறோம். அதனால தான் நம்ம பெரியவங்க சொன்னாங்க, கல்லடியும் கூட பற்றா கண்ணடி படாதேன்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட கண்ணடி, கண்ணுறு, எதிர்மறையான நபர்களோட பொறாம பார்வை, அவங்களோட பெருமூச்சு, இது எல்லாமே உங்களோட எனர்ஜியை பாதிக்கும். அந்த எனர்ஜியை ஹீலிங் பண்ணக்கூடிய ஒரு சூட்சமான ப்ராசஸ் தான் திஷ்டி சுத்தி போடுதல். அதைய ஒவ்வொரு மாதமும் கடைசி நாளில் போடுங்க அப்படின்னு நம்மளோட சித்தர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதன்படி ஐப்பசி மாதத்தின் கடைசி நாள் நவம்பர் பதினெட்டு ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. அன்றைய தினத்தில் மாலை சூரியன் அஸ்தமனமானதுக்கு பிறகு உங்கள் வீட்டில் முதல்ல அஞ்சு தீக்குச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த அஞ்சு தீக்குச்சியை எடுத்து வச்சு ஒட்டுக்கா வச்சுட்டு உங்கள் மேலே இருக்கக்கூடிய தீக்குச்சியை பத்தாமல் முதல்ல மனசார நினச்சிக்கங்க. இந்த ஐப்பசி மாதம் முழுவதும் என் மேலே, என் குடும்பத்து மேலே, என் வாகனத்து மேலே, என் வீட்டு மேலே, என் வேலை மேலே, என் தொழில் மேலே, என் திறமை மேலே, என் செல்வத்தின் மேலே வந்த திஷ்டிகள் அத்தனையும் நசிந்து நசிந்து காணாமல் போகட்டும். என்ன சொல்லணும்? நசிந்து நசிந்து காணாமல் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஓம் ரிங் நசி நசி இந்த மந்திரத்தை இருபத்தேழு முறை சொல்லி அந்த அஞ்சு தீக்குச்சியை ஒட்டுக்கா பத்தணும். பத்தினதுக்கப்புறம் ஓம் ரிங் நசி நசி, ஓம் ரிங் நசி நசின்னு உங்கள் முகத்தை சுற்றி சொல்லுங்கள். நான் உங்களுக்கு சொல்கிறேன், அஞ்சு முறை சொல்கிறீங்களா? ஓம் ரிங் நசி நசி, ஓம் ரிங் நசி நசி, ஓம் ரிங் நசி நசி, ஓம் ரிங் நசி நசி, இந்த மாதிரி அஞ்சு முறை சொல்லிட்டுங்க. அதற்கப்புறம் அதே இதில் உங்களோட ஊதுபத்தியை ஏற்றிக்கங்க. அதே முகத்தில் வச்சுருந்ததில் ஊதுபத்தியை ஏற்றிட்டு இதை இங்கே வச்சு திருஷ்டிகள் போகட்டும் அப்படின்னு பண்ணிட்டு இப்போ இதையை வச்சுட்டு பிறக்கு பிறக்கக்கூடிய கார்த்திகை மாதத்தில் எல்லா செல்வமும் எனக்கு பெருகணும், நேர்மறையாற்றல் கிடைக்கணும்னு வேண்டிட்டு அப்படின்னு பண்ணிட்டு சுயமாக நம்மளையே பூஜை செய்கிறது. உங்களையே நீங்கள் என்னை சுற்றி இருக்கக்கூடிய திஷ்டிகள், என்னை சுற்றி இருக்கக்கூடிய கஷ்டங்கள், என்னை சுற்றி இருக்கக்கூடிய கடன்கள், என்னை சுற்றி இருக்கக்கூடிய கெட்ட அதிர்வலைகள், என் மேலே இருக்கக்கூடிய பொறாமை பார்வைகள், என்னுள் இருக்கக்கூடிய பயங்கள், என்னுள் இருக்கக்கூடிய மற்றவர்களின் எதிர்மறைகள் அத்தனையுமே காணாமல் போகணும்னு எட்டு முறை வலதுபுறமாக எட்டு முறை இடதுபுறமாக இந்த ஊதுபத்தியை சுற்றி இந்த ஊதுபத்தியை உங்கள் வீட்டோட வடகிழக்கு மூலையில் கொண்டு போய் வச்சுருங்க. செடியாக இருந்துச்சுன்னா குத்தி விட்டுருங்க, அல்லது ஊதுபத்தி ஸ்டாண்டை வச்சு வச்சுருங்க. அதை வச்சதுக்கு அப்புறம் வீட்டுக்குள்ளே வந்து நீங்கள் ஒரு கையளவு கல்லூப்பு எடுத்துக்கோங்க. ஒரு கையளவு கல்லூப்பு எடுத்துக்கணும். கல்லூப்பு எடுத்துட்டு குளிக்கிற தண்ணியில் போட்டு அந்த தண்ணியில் குளிக்கணும். அதற்கு முன்னாடி கொஞ்சோண்டு சினமன் பிரியாணி பொடி இருக்குல்லங்க, பிரியாணி பொடியை எடுத்து கையில் வச்சு நல்லா பிரியாணி பொடியை தேய்ச்சி அதை மெதுவாக முகத்தில் தேய்ச்சிக்கணும். அதற்கப்புறம் அந்த கல்லுப்பு தண்ணியில் குளிக்கணும். குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ஒரிஜினல் மஞ்சளை கொஞ்சம் எடுத்து நல்லா பன்னீர்லேயோ தண்ணீர்லேயோ கலந்து உங்களோட நெற்றி பொட்டுலையும் காதுக்கு பின்னாடியும் கொஞ்சம் பொட்டு வச்சுக்கோங்க. அதற்கப்புறம் பூஜை ரூமில் தீபம் ஏற்றி மனமாற அண்ணாமலையாரை நினச்சிக்கிட்டு நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம் இருபத்தி ஏழு முறை சொல்லி பிரார்த்தனையை முடியுங்கள். நைட்டு படுக்க போகும்போது ஒரு கையளவு பச்சரிசியை தலகாணி கடியில் வச்சுட்டு தூங்கிருங்க. அடுத்த நாள் காலையில் எந்திரிச்ச உடனே அதை தலையை சுற்றி வீசிருங்க. அடுத்த நாள் திங்கட்கிழமை கார்த்திகை ஒன்று, அந்த அற்புதமான தெய்வீகமான கார்த்திகை ஒன்று காலையிலேயே விஷ்ணுபதி புண்ணியகால பரிகார வழிபாடு செய்யணும். அது எப்படி செய்கிறது? ரெண்டாவது அன்றைய தினத்தில் குலதெய்வ வசிய வழிபாடு செய்யணும். இந்த ரெண்டு சூட்சமமான விஷயத்தையும் அடுத்தடுத்த பதிவில் உங்களுக்காக அனுப்புகிறேன். அது வரைக்கும் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வரும் ஞாயிற்றுக்கிழமை கடனை தீர்த்து பணத்தை பெருக்கி வாழ்வில் வெற்றியை தரும் பணவளக்கலை பயிற்சி வகுப்பு சென்னையில் நடைபெற இருக்கின்றது. இந்த அற்புதமான பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். நவம்பர் பதினஞ்சு சென்னையில் தனிநபர் ஆலோசனை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நவம்பர் பதினேழாம் தேதி சென்னையில் தனிநபர் ஆலோசனை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தனிப்பட்ட முறையில் என்னை சந்திக்க, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்க தொடர்பு கொள்ளுங்கள். நவம்பர் பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் அற்புதமான தெய்வீகமான குபேர கிரிவலம் வருகிறது. வாருங்கள். ஒரே ஒரு நாள் கிரிவலம் போனால் ஒரு ஆண்டுக்குள்ள உண்மையாக நேர்மையாக செல்வம் பெருகியே தீரும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டத்துக்கும் தீர்வுகள் தரக்கூடிய குபேர கிரிவலத்துக்கு அனைவரும் வாருங்கள். என்னுடன் இணைந்து நீங்கள் வர வேணும்னா கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களை உங்கள் பெயரை பதிவு செய்யுங்க. நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி மதுரை வர இருக்கின்றேன். டிசம்பர் முதல் வாரம் இலங்கை வர இருக்கின்றேன். அன்பர்கள் நண்பர்களும் என்னை சந்திக்க தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.